நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது பாருங்கள், இதுதான் மல்லிகைப்பூ செடி. பாருங்கள், பூரா கூட்டு புழு விழுந்து கிடக்கு. தெரியுதுங்களா? இதான் கூட்டு புழு. பார்த்துங்க, இந்த பூரா அதான் கூட்டு புழு விழுந்துருக்கு. அதனால் செடி பூராமே வந்து இதெல்லாம் சாக போகிற கண்டிஷனில் இருக்குது. பூராமே எல்லா செடியுமே சாகிற கண்டிஷனில் இருக்குது. இங்கே பாருங்க, பூரா மாறாக இருக்குது. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம பக்கத்து தோட்டம் அது, நம்ம தென்னந்தோப்புக்கு, நம்ம தோப்புக்கு பக்கம் தான் நம்ம தென்னந்தோப்பு. நம்ம தோப்புக்கு அருகில் பக்கத்தில் அடுத்த காடு மல்லிகைப்பூ செடி வச்சுருக்காங்க. இது பாருங்க, செடியை பார்த்தீங்களா எப்படி இருக்குது, மாறாக இருக்குது. நேற்று வந்து என்ன பண்ணாங்கன்னா, பில்லு நேற்று முந்தா நாள் சாரி பூராமே இந்தா இப்படி இருக்குது. இப்படி இருந்து இந்த மல்லிகைப்பூ செடிக்குள்ளே இப்படி தான் இருந்துச்சு. பூரா புல்லடிக்கிற மிஷினை வச்சு புல்லடித்து இந்த மாதிரி சுத்தப்படுத்தியிருக்காங்க. இதுக்கு வந்து உரம் போட்டு தண்ணியை விடலாம்ட்டு சுத்தப்படுத்தி என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம தோட்டத்துலேருந்து தான் தண்ணி வந்து வாடகைக்கு பாய்ச்சினாங்க. இப்போ தண்ணி பாய்ஞ்சிருக்கு பார்த்தீங்களா, உங்களுக்கு ஈரம் தெரியுதா? ஈரம் தெரியுதா? அப்புறம் இந்த தண்ணி பாய்ச்சிருக்காங்க. அப்புறம் இங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு செடி. கூட்டுப்புழு பூராமே கூட்டுப்புழு விழுந்திருக்கு. நம்ம ஏரியாவில் வந்து நிறைய அந்த மாதிரி வந்து கூட்டுப்புழு விழுந்திருக்கு. மக்கள் வந்து விவசாயிகள் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. உண்மையிலே வந்து விவசாயம் பண்ணுற நண்பர்கள் எல்லாமே வந்து உண்மையிலே ரொம்ப பாவம். ஏன்னா நானும் வந்து விவசாயத்துக்கு வந்து இப்போ தான் வந்தேன். இப்போ தான் வந்தேன்னா ஒரு 2 வருஷம்தான் ஆகுது நான் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சு. இங்கே பாருங்கள், செடி பூராமே பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு பச்சையாக இந்த செடியாவது உங்களுக்கு தெரியுதா? எல்லாமே வந்து சாக போகிற கண்டிஷனில், கூட்டு புழு விழுந்து பூரா சாகிற கண்டிஷனில் இருக்குது. தெரியுதுங்களா? செடி அங்கே கடைசி வரைக்கும் இருக்குது. பூராமே வந்து ஏதாவது பச்சையாக இருக்குங்க. பாருங்க, செடியை காஞ்சு போய் செடி வந்து செடி மட்டும்தான் இப்போதைக்கு உயிரோடு இருக்குது. இப்போ வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா உரம் போட்டிருக்காங்க. உரம் போட்டு நேற்று தான் தண்ணி விட்டாங்க. நம்ம தண்ணியை தான் விட்டாங்க. என்ன உரம் போட்டிருக்காங்க அப்படின்னா 16க்கு 16 சாக்கு கூட போட்டு போயிருக்காங்க காட்டில். என்ன உரம் போட்டிருக்காங்க இருங்க பார்ப்போம். 16க்கு 16 போட்டிருக்காங்க. இந்த 16க்கு 16 தெரியுதுங்களா? நல்லா பாருங்கள், 16க்கு 16, 16க்கு 16 போட்டிருக்காங்க. இந்த சாக்கில் இருக்க உரம் தான் போட்டிருக்காங்க. பூராமே பாருங்கள் எப்படி போட்டிருக்காங்கன்ட்டு.
உள்ளே போகிறேன், காட்டுக்குள்ளே போகிறேன். பாருங்கள், செடி பூராமே எந்த கண்டிஷனில் இருக்குன்னு பூரா எப்படி தண்ணி பாய்ச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, பூரா டீப்பை போட்டு கருப்பு ஓசு தெரியுதுங்களா? கருப்பு ஓசு தான் போட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு தண்ணி பாய்ச்சிருக்காங்க. உரத்தை பார்க்குறீங்களா? இதோ உரம் போட்டிருக்க தெரியுங்களா உங்களுக்கு? உரம் கீழே கிடக்கு, இதுதான் உரம். உரம் போட்டிருக்காங்க, உரம் போட்டிருக்காங்க. அப்புறம் டீப்பு தெரியுங்களா? அங்கே டீப்பு, இந்த டீப்பு எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டீப்பு நேராக போய் அப்படியே வரும். அப்படியே வந்துச்சுன்னா அப்படியே வந்து நம்ம தோப்பு வழியாக அங்கே வரும். அந்த முக்கில் வந்து அங்கேருந்து டீப்பு சுற்றி வரும். வந்து இப்படி பாய்ச்சிருக்காங்க பூரா. பாருங்கள், ஏதாவது செடி நல்லா ஏதாவது உயிரோட தெரியுதுங்களா உங்களுக்கு? மல்லிகைப்பூ செடி பார்த்தா உங்களுக்கு மல்லிகைப்பூ செடி மாதிரியே தெரியாது. இதுதான் மல்லிகைப்பூ செடி. ஸோ இந்த மல்லிகைப்பூ செடியை வந்து எப்படி கொண்டு வராங்க மக்கள், அதாவது விவசாயி வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வராங்க அப்படின்னா, இப்போ வந்து இந்த காட்டுக்கு வந்து இப்போ வந்து எவ்வளோ செலவழிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட வந்து இந்த இவங்களுக்கு வந்து இந்த தண்ணி பாய்ஞ்சது வந்து 5 மணி நேரம் ஓடி இருக்கு. இவங்களுக்கு 5.15 மணி நேரம் ஓடி இருக்குது. 5 மணி நேரம்னு கணக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். 5 மணி நேரம் ஓடி இருக்கு உங்களுக்கு தண்ணி. இது போக வந்து இந்த 16க்கு 16 உரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1450 1500 ரூவான்னு நினைக்கிறேன். உரம் வாங்கி போட்டிருக்காங்க. ஒரு மூடை வாங்கி போட்டாங்களா இல்லை 2 மூடை வாங்கி போட்டாங்களான்னு நம்மளுக்கு தெரில, சரிங்களா? இது போக மருந்து அடிச்சிருக்காங்க. மருந்து வந்து நான் நேற்று கேட்டதில் வந்து இவங்க வந்து மருந்து வந்து 2500 ரூவாய்க்கு என்னமோ அந்த கூட்டுப்புழுவுக்கு வந்து வாங்கி அடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்குமே அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே ஒரு 7000 ரூபா 8000 ரூபா பக்கம் அந்த இதுக்கு வந்து செலவு பண்ணியிருக்காங்க. 7000 8000 ஏதாவது பில்லு அடித்ததோடு சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபா கணக்கு செலவு பண்ணியிருக்காங்க. இது போக அடுத்து இது வந்து தளவு என்னைக்கு ஏற்படுதோ, தளவு ஏற்பட்டதுமே அதுக்கடுத்து மறுபடியும் ஒரு மருந்து அடிப்பாங்க. தளவு வந்து ஆரம்பிச்சதுமே அதுக்கு ஒரு மருந்து அடிப்பாங்க. ரெண்டாவது அது தலை வந்துருச்சு அப்படின்னாங்கன்னா மறுபடியும் ஒரு தண்ணியை விடணும். மறுபடியும் தண்ணி விடுவாங்க. மறுபடியும் தண்ணியை விட்டுட்டு மறுபடியும் ஒரு மருந்து அடிப்பாங்க. இந்த பூவை கொண்டு வர்றதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 5 மருந்து 6 மருந்து அடிச்சிருவாங்க விவசாயிகள். அடித்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் கொண்டு வராங்க. கொண்டு வந்து பூவை கொண்டு வந்தால் அந்த பூவில் வந்து ஏதாவது சொத்தை ஏதாவது வந்து நோய் விழுந்து ஏதாவது ஒன்று வரும். இப்போ அதுக்கு மறுபடியும் மருந்து வாங்கி அடிப்பாங்க. அது பூ வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். அப்புறம் மறுபடியும் அதுக்கு ஒரு மருந்து அடிப்பாங்க. அதுக்கு 1500 2000 செலவழிச்சு அதுக்கு ஒரு மருந்து அடிப்பாங்க. இதெல்லாம் அடித்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போனால் மார்க்கெட்டில் வந்து ஒரு கிலோ 250 ரூபா 300 ரூபாய்க்கு போகும். அதாவது பொதுவாக நார்மலான டயத்தில் சொல்கிறேன், 250 ரூபா 300 ரூபாய்க்கு வந்து பூ போகும்.
நம்ம வந்து ஒரு நம்ம கொண்டு போகிற பூ வந்து எவ்வளோ இருக்குன்னு தெரியுமா? 6 கிலோ பூ கொண்டு போகிறோம்னு வைங்களேன். 6 கிலோ பூ கொண்டு போகிறோம்னா அங்கே போய் கடையில் நிறுத்து போட்டோம்னா எவ்வளோ தெரியுமா இருக்கும்? 5 கிலோ 500 தான் இருக்கும். அவ்வளோதான் நிற்பான். ஏன்னா மிச்சம் பூரா கொள்ளை. எப்படி கொள்ளை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வாங்குறான் பார்த்தீங்களா பூ மார்க்கெட்டில், அவன் பூராமே வந்து அந்த கடையில் வந்து ரெகுலராக வந்து வாங்குறதுனால இவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஒரு கிலோவை 100 1 200 நிறுத்து போடுவானுங்க. நிறுத்து போட்டு அவங்களுக்கு நல்ல பேர் எடுத்து அவங்க வந்து எப்பயுமே நான் அவங்க கடையிலே வந்து வாங்குற மாதிரி ஏற்பாடு பண்ணிடுவாங்க. அப்போ மக்கள் வந்து யார் பாதிக்கப்படுறா? இது விவசாயி தான் பாதிக்கப்படுறாங்க. விவசாயிகள் வந்து அப்போ வந்து அங்கே 1 கிலோ மைனஸ் ஆகுதா? இது போக இந்த 5 கிலோ 6 கிலோ மல்லிகைப்பூ கொண்டு போகிறாங்க அப்படின்னா ஒரு ஆள் நம்ம எடுக்க முடியாது, நம்ம கூலி ஆள் போடணும். ஒரு கிலோவுக்கு வந்து இப்போ வந்து 60 ரூபா 70 ரூபா கொடுத்துக்கிட்டு ஒரு கிலோ மல்லிகைப்பூக்கு. 70 ரூபா அவங்களுக்கு கொடுத்துப்புட்டு ஏற்கனவே அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரூபா, 30,000 ரூபா, 25,000, 30,000, 40,000 ரூபா பக்கம் செலவு பண்ணியிருப்பாங்க மல்லிகைப்பூ கொண்டு போகிறதுக்கு, அந்த மல்லிகைப்பூ வர வைக்கிறதுக்கு. ஸோ இதெல்லாம் பண்ணி கொண்டு போனால் அதுக்கடுத்து அந்த பூவை எடுக்கிறதுக்கு வந்து ஆள் போடணும். அவங்களுக்கு கிலோவுக்கு 60 ரூபா 70 ரூபா கொடுக்கணும். இது போக அவங்களுக்கு வந்து டீ வடை வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். இது போக இதெல்லாம் போய் போட்டோம்னா அங்கே கொள்ளை. அவன் என்ன பண்ணுவான், 250 ரூபா 300 ரூபாய்க்கு வாங்குறான்னா வாங்கி கொண்டு போய் என்ன பண்ணுவான், அவன் போய் அழகாக 700 ரூபா 600 ரூபாய்க்கு அவன் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு போயிடுவான். சரிங்களா? அப்போ யாருங்க பொழைக்கிறா இதில்? நீங்களே சொல்லுங்கள் மக்களை, யார் பொழைக்கிறா? ஒரு மனுஷன் விவசாயி வந்து ஒரு பூவை கொண்டு வரணும், பேசிக்காக வந்து ஒரு மல்லிகைப்பூவை கொண்டு வரணும்னா குறைஞ்சது 45 நாள்லேருந்து 50 நாள் ஆகும். இந்த 50 நாளில் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ மல்லிகைப்பூ கொண்டு போய் அங்கே கொடுத்தா எவ்வளோ கொள்ளையடிக்கிறாங்க. அப்போ விவசாயிகள் வந்து வாழ்வாங்களா, இல்லை வந்து விவசாயிகள் வந்து மருந்து குடிச்சு சாவாங்களா? நீங்களே சொல்லுங்கள். எவ்வளோ கஷ்டப்படுறாங்க விவசாயிகள். ஸோ இந்த விவசாயிகளுக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ நீங்கள் பார்க்குற மக்கள் எல்லா பேருமே வந்து நீங்கள் வந்து தீர்வு தரப்போகிறது கிடையாது. இவங்க விவசாயிகள்கிட்ட வந்து நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ஒன்று. ரெண்டாவது வந்து விவசாயிகள் வந்து ஒரு கத்தரிக்காயோ தக்காளியோ மிளகாயோ அல்லது வந்து ஒரு பாவக்காயோ ஏதாவது ஒன்று விளைய வச்சு கொண்டு போய் அவங்களே வந்து விவசாயிகளே வந்து விற்பனை செய்வாங்க. உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி நபர்கிட்ட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பேரம் பேசாமல் வாங்குங்க. இப்போ அவங்க வந்து ஒரு 20 ரூபா சொல்கிறாங்களா, கத்திரிக்காய் எப்பா 20 ரூபாப்பா கத்திரிக்காய், அதாவது யதார்த்தத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் சொல்கிற மாதிரி கத்திரிக்காய் வந்து 50 ரூபா 60 ரூபா போகுது, அது வேறு விஷயம். நான் ஒரு யதார்த்தமாக சொல்கிறேன், அப்பா கத்திரிக்காய் 20 ரூபாப்பான்னு அவர் வந்து யார் சொல்கிறாரு, வியாபாரி சொல்லுவார். இதே நீங்கள் வந்து பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா வியாபாரி வாங்கி வைப்பான், அவன் எவ்வளோ சொல்லுவான், 30 ரூபா 35 ரூபா வாங்கிவாங்க கத்திரிக்காய். ஸோ நீங்கள் இவர்கிட்ட 20 ரூபா சொல்கிறாரே பரவாயில்லன்ட்டு உட்காருவீங்க வாங்குறதுக்கு. அதை இப்போ பிறகு அப்போ இது என்னய்யா, இது சொத்தையாக இருக்குது, அது சொத்தையாக இருக்குது, 10 ரூபா போட்டுக்கங்கய்யா, 15 ரூபா போட்டுக்கங்கய்யா அப்படின்ற வந்து நம்ம வந்து மக்கள் வந்து பேரம் பேசுவாங்க. அதே வியாபாரிட்ட போய் சொன்னோம்னா, ஏம்மா விலை விற்கிற விலைக்கு இப்போ 35 ரூபா விற்கிற, மற்ற இடையில 40 ரூபா விற்றுக்கிருக்காங்கம்மா, இஷ்டம்டா எடுமா, இல்லைன்னா போய்கிட்டே இருமா அப்படின்னுவாங்க. இதுதான் விவசாயிக்கும் வியாபாரிக்கும் உள்ள வித்தியாசம். சரிங்களா? பேரம் பேசாமல் வாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் இன்னும் இந்த வீடியோ பற்றி நான் நிறையா விஷயங்கள் வந்து நான் சொல்கிறேன், சரிங்களா? நம்ம ஒரே விஷயத்தில் வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது, ஒரே வீடியோவில் நம்ம சொல்ல முடியாது. ஸோ நம்மளோட வீடியோ வந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து நீங்கள் வந்து பார்க்குறீங்க, பார்க்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறீங்க அப்படின்னீங்கன்னா, நான் விவசாயம் சார்ந்து தான் நான் போடுவேன். மற்ற விஷயங்கள் வந்து போடுவேன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் போடுவேன். ஸோ அதனால் வந்து லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள். நம்மளை வந்து உற்சாகப்படுத்துகிறீங்க, ஒரு விவசாயியை வந்து உற்சாகப்படுத்துகிறீங்க அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லையும் உற்சாகப்படுத்தலாம். ஒரு லைக் பண்ணலாம், ஒரு ஷேர் பண்ணலாம், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ஒரு கமெண்ட் பட்டனில் கமெண்டில் வந்து சொல்லலாம், நீங்கள் இந்தந்த குறை இருக்குது, இது அதில் இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு சொல்லலாம். அடுத்து வந்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் டச் பண்ணிங்கன்னா, பெல் பட்டனில் டச் பண்ணிங்கன்னா அடுத்து வந்து ஆல்ன்ற ஒரு டச் பண்ணியிருக்கோம். அதை வந்து டச் பண்ணிங்க அப்படின்னா நம்ம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, மற்ற விஷயங்கள் மற்ற இதை பற்றி நான் வந்து அடுத்தடுத்து வந்து அடுத்தடுத்த வீடியோ போகிறேன். ஓகே நண்பர்களே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, நன்றி, வணக்கம்.